Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஃபுல்லாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். நமது சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கட்டாயமாக தேவைங்க. அதனால இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் இரண்டாம் இடத்தை வந்து குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னும் சிறப்பான வகையில் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. எனவே இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இது தவிர உங்களுக்கு சர்ப்ரைஸான நல்ல செய்திகளும் வந்து சேரும். வியக்க வைக்கக்கூடிய அற்புதமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாள். இதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. நீங்கள் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்டே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு நீங்க சிறப்பான காரிய வெற்றிகள் நிறைய பெற முடியும். அதனால் நிறைய வேலைகளை நீங்க செய்து முடிக்க முடியும். அந்த ஆற்றல் இருக்கும்போது நீங்க சும்மா நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. உங்களுக்கான சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இப்போ நல்ல முடிவுக்கு வருங்கிறதுனால தாராளமாக மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். நல்ல பெரிய வளர்ச்சி உங்க வியாபாரத்தில் நீங்க பெற முடியும். வியாபாரத்து மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நீங்க ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அல்லது விற்கணும் அப்படின்னா அந்த மாதிரி இடம் பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் போது அதிகமான லாபத்தை ஈட்டக்கூடிய யோகமும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களது மேலதிகாரிகள் எல்லாம் நீங்கள் என்ன சலுகைகள் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ கேட்ட சலுகைகளை அப்படியே வாரி வழங்குவாங்க. எனவே இந்த தினம் அலுவலக பணிகளில் நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அற்புதமான நாள். இன்னைக்கு உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு கூடும். மேலும் உங்களுக்கான நல்ல உயர்வான சூழ்நிலையும் உங்களது அலுவலக பணிகள் மற்றும் உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை தருவாங்க. எனவே உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய எண்ணங்கள் வந்து உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏதாவது பூமி வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியான ஆசையெல்லாம் கனவுகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். புதிய வேலைவாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக ஈடேறுங்க. அதனால எந்த விதமான இன்டர்வியூவும் இன்னைக்கு நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க.
உங்களுக்கான வேலைவாய்ப்புகளுக்கான நல்ல வலுவான சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபாரம் மூலமாக இருக்கக்கூடிய தனலாபம் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. மறைமுகமாக உங்கள் காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ உங்கள் வேலைகளை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அதன் மூலமாக சந்தோஷம் மற்றும் மனதளவில் புதிய நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது உங்கள் கையில தாங்க இருக்கு. உங்கள் எதிர்பார்ப்புகள் என்னவோ எல்லாமே நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல ஒரு சூப்பரான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் தயாராக இருப்பாங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சில தனிப்பட்ட உறவுகளை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடாதுங்க. சில தனிப்பட்ட உறவுகளை வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அதனால உங்கள் நெருக்கமானவர்கள் வந்து கொஞ்சம் கவலைப்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிடுவீங்க. அதை மட்டும் நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு உறவுகள் உங்ககிட்ட இருக்கிறாங்க அப்படின்னாலும், குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி உறவுகளை நீங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அதில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நல்ல ரொமான்ஸான உங்களுக்கு இருந்தாலும் இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களை பேசி நீங்கள் வந்து அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில அற்புதமான பூக்களின் நறுமணத்தை இன்றைய தினம் நீங்கள் நுகரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால காதலின் அற்புதத்தை கொஞ்ச நேரமாக இருந்தாலும் நீங்கள் அதை சிறப்பாக உணர்ந்து மகிழக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சில அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு சில பேர் உங்ககிட்ட கடன் கேட்கறாங்க அப்படின்னா அவருடைய நம்பகத்தன்மையை பொறுத்து தாங்க நீங்க கடன் கொடுக்கறத பத்தி முடிவு பண்ணணும். நம்பிக்கை இல்லாத நபர்களுக்கு கடன் கொடுத்துடாதீங்க. இந்த தினம் உங்களுடைய பிஸியான ஷெட்யூலுக்கு நடுவிலேயே கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் உங்களால் எடுக்க முடியும். இருந்தாலும் வந்து நீங்கள் சிறப்பாக நேர மேலாண்மையை பயன்படுத்தி கொண்டு தேவையான ஓய்வு நேரத்தை நீங்கள் அனுபவிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்ப நேரத்தை வந்து நீங்கள் வந்து உங்களது அலுவலக பணிகளுக்காக நீங்கள் செலவிட வேண்டியது இல்லைங்க. குடும்ப உறுப்பினர்களும் கொஞ்சம் நேரத்தை நீங்கள் செலவிட முடியும் உங்களால். ஸோ நேர மேலாண்மையுடன் எந்த காரியங்களை எந்த நேரத்தில் செய்யணுங்கிற ஒரு விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கான குடும்ப வாழ்க்கைக்கான நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. உங்களை மாதிரி ஒருத்தரை வந்து வாழ்க்கை துணையை அடைந்ததுக்காக உங்கள் வாழ்க்கை துணை மிக மிக பெருமைப்படுத்தக்கூடிய வகையில், சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கையும் சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் சூப்பராக இருக்கு, உத்தியோகம் சூப்பராக இருக்கு, வேலைவாய்ப்புக்கான முயற்சிகள் கைகூடும், திருமண யோகம் கைகூடி வந்துள்ளது. எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு டைரியில் எழுதுங்க, என்னென்ன காரியங்கள் வந்து செய்து முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா காரியத்தையும் டைரியில் எழுதி வச்சு ஒவ்வொன்றா ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு சக்சஸ் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. நீங்களே சர்ப்ரைஸ் ஆவீங்க. அந்த மாதிரி நல்ல செய்திகள் உங்களுக்கு வீடு வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் அது விருச்சிகராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 9 நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிகராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக நல்ல உதவிகரமாக அமையுங்க. புதிதாக சொத்து சேர்க்கணுங்கிற ஆசைகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அந்த மாதிரியான அசைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு லாபமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே அசைய சொத்துக்கள் வாங்குதல் விற்பதல் தொடர்பான அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. இன்றைய தினம் அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் உண்டுங்க. குறிப்பாக அரசு தொடர்பான காரியங்களுக்காக இன்னைக்கு நிறைய முயற்சிகளை செய்யுங்க. உங்களுக்கு அதன் மூலமாக அனுகூலம் உண்டு. புதுசாக வேலைக்காக ட்ரை பண்றீங்கன்னா இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும் நண்பர்களே. மனதிற்கு பிடித்த வேலையில நீங்க செட்டில் ஆக முடியும். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான நல்ல செல்வாக்கும் வந்து சேருங்க. நல்ல புகழ், பணம் எல்லாமே கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள், பதவி உயர்வுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மறைமுகமாக இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சு செயல்படுவீங்க. எனவே அது உங்களுக்கு வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. மனதளவில் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கக்கூடிய நம்பிக்கை பெருகும் நாள், திறமைகள் வெளிப்படும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.